பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழாவில் மூன்றாவது நாள் சுடலை மாடனுக்கான ஒரு நாள். மூன்றாம் நாள், அதாவது திங்கள், செவ்வாய், புதன் என்று மூன்று நாட்கள் நடைபெறும் கொடை விழாவில் மூன்றாவது நாளான புதன்கிழமை மதியம் சுடலை மாடனுக்கு பூஜை கொடுக்கப்படும். sudalai madan பூஜையில் sudalai துள்ளி குதித்து வருவார். செவ்வாய்க்கிழமை மாலை அம்மன் தீசட்டி எடுக்கும் போது கோவிலில் எவ்வளவு கூட்டம் கூடுமோ அதே போல் sudalai madan ஆட்டத்தை காணவும் கோவில் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழியும். அப்படித்தான் தற்போதும் புதன்கிழமை மாலை சுடலை மாடனுக்கான பூஜையை ஆரம்பித்து sudalai madan வந்து இரண்டு தீப்பந்தத்துடன் ஆவேசமாக ஆடிக்கொண்டிருந்தார்கள். பக்தர்கள் கூட்டமும் சொன்னது போல் நிரம்பி வழிந்து கொண்டே இருந்தது. வில்லிசை, செண்டை மேளம், நையாண்டி மேளம் என்று மாறி மாறி அடிக்க செய்து படிக்க செய்து sudalai madan ஆடிக்கொண்டிருந்தார். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த வீடியோ இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெரியநாயகிபுரம் பத்திரகாளியம்மன் கோவில் கொடை விழாவில் எடுக்கப்பட்ட வீடியோ. தீப்பந்தம் எப்படி எரிகிறது என்பது பார்க்கும் உங்கள் அனைவருக்கும் தெரியும். வெற்று உடம்பில் கூட இரண்டு பந்தங்களை வைத்து அசால்ட்டாக ஆடுவார் sudalai madasami. Sudalai மாடனுக்கான சிறப்பு அலங்காரமும் அங்கே செய்யப்பட்டிருந்தது. ஆண்கள் பெண்கள் என்று பக்தர் கூட்டம் கோவிலினுள் நிரம்பி வழிந்தது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம் பெரியநாயகிபுரம். அங்கே வீற்றிருக்கும் பெரிய நாயகி பத்திரகாளியம்மன் பெயரிலேயே அந்த ஊரும் அமைந்திருக்கிறது.
Sudalai Madan கொதிக்கும் மஞ்சள் நீரில் குளிப்பதும் வழக்கம். தற்போது அந்த நிகழ்ச்சியை தான் நாம் பார்க்கிறோம். கையில் பாக்கு மரத்து பாலை மற்றும் வேப்பம் இலையை வைத்து கொதித்துக் கொண்டிருக்கும் அந்த மஞ்சள் நீரில் முக்கி அதில் இருக்கும் அந்த நீராலே நீராடுவார். ஆனால் முதலில் அவர் தவறுதலாக மஞ்சள் பானை அருகில் வைத்திருந்த பொங்கல் பானையில் முக்கி தன் தலையில் வைத்து விட்டார். அதன் பின் கொஞ்சம் ஆவேசமாகவும் காணப்பட்டார். மேளமை மேகமாக வாசிக்க சொன்னார். பக்தர்களை அவரது பீடத்தின் நேர் மறைத்து இல்லாமல் அவர்களை விலகி நிற்கச் சொன்னார். ஆவேசமாக ஆடிக்கொண்டே மஞ்சள் நீரில் குளித்துக் கொண்டே இருந்தார். கொதித்து கொண்டிருக்கும் அந்த மஞ்சள் நீரில் அவர் அருமையாக கமுகப்பாலை, பாக்குப்பாலை மற்றும் வேப்பிலையை முக்கி குளித்துக் கொண்டிருந்தார். அதே நேரத்தில் அவரது ஆட்டமும் அனல் பறந்து கொண்டே இருந்தது. ஆவி எப்படி பறக்கிறது என்று பாருங்கள். அதன் பிறகு அங்கிருந்த பக்தர்கள் அவரது கையில் இருந்து கமுக பாலையையும் வேப்பிலையையும் வாங்கி கொண்டு அவரை நார்மல் தண்ணீரில் ஒரு குடம் ஊற்றி குளிக்கச் செய்தார்கள். இதன் பின் திருநீறு பூசி கோவிலுக்குள் வரும் sudalai ஆண்டவர் ஆடும் ஆட்டம் அதிபயங்கரமாக இருக்கும். தற்போது sudalai madan உள்ளே வந்து விட்டார். sudalai madan முன்பு நிற்கும் தற்போது ஒதுங்கி செல்லும் இவர்தான் தற்போது sudalai மாட சுவாமி ஆடிக்கொண்டிருக்கிறார். இது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த கொடை விழாவில். புதன்கிழமை நடக்கும் sudalai பூஜையில் sudalai madan வந்த பிறகு கோவிலினுள் பக்தர்கள் நிற்பதற்கு கூட இடம் இருக்காது. அவ்வளவு கூட்டம் sudalai ஆண்டவரின் ஆட்டத்தை காண வரும். sudalai madan ஆட்டத்திற்காகவே இந்த செண்டை மேளமும் தயார் செய்து வைத்திருப்பார்கள். அந்த செண்டை மேள இசைக்கு ஏற்ப Sudalai மாடனும் ஆடுவார். Sudalai மாடன் எப்படி அம்மா தீச்சட்டி ஏந்தி பட்டி சுற்றி வந்தாலோ அதே போல் Sudalai மாடனும் பட்டி சுற்றி வருவார். இங்கு ஒரு ஆட்டம் ஆடிவிட்டு அவர் மறுபடி பட்டி சுற்ற கிளம்புவார். அவர் பட்டி சுற்ற செல்லும் போது அவர் கூட சேர்ந்து பெரியநாயகிபுரம் இளைஞர்களும் சேர்ந்து ஆடுவார்கள். அந்த ஆட்டமும் பார்க்க மிகவும் அருமையாக இருக்கும். சில நேரங்களில் ஒயிலாட்டம் போல் ஆடுவார்கள், சில நேரம் அவர்கள் பாட்டுக்கு ஆடுவார்கள். ஆனால் அதை ரசித்து பார்க்க கூட ஒரு கூட்டம் இருக்கும். கழுத்து நிறைய சுமக்க முடியாத அளவுக்கு மாலைகளுடன் Sudalai மாடனை பார்க்கவே அருமையாக இருக்கிறது. என் அன்பு பக்த பெருமக்களே, நமது சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு Sudalai ஆண்டவர் கையில் இருக்கும் அருவாளை பாருங்கள். தற்போது அது ஐந்து அடி உயரத்திற்கு மாறியிருக்கிறது. Sudalai மாடன் ஆட்டத்தில் ஆவேசமாக காணப்பட்டார். என் அன்பு பக்த கோடிகளே, நமது வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து விடுங்கள். தொடர்ந்து Sudalai ஆண்டவரின் வெறியாட்டத்தை பார்ட் சிக்ஸிலும் பார்த்து மகிழலாம். நன்றி.